என் நினைவுகளில் நீங்கா தடம் பதித்த, நினைத்தாலும் கடக்க முடியாத, மரணம் வரை மறக்க முடியாத ஒரு நூற்றாண்டின் அனுபவ திரட்சியை ஒரே ஆண்டில் எனக்குள் பாய்ச்சிய என் எதிர்கால நிகழ்காலமாய் மாறிவிட்ட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டே போய் வா. நீ பரிசளித்த சில வெற்றிகளின் பூரிப்போடும், நீ பறித்து கொண்ட பல இழப்புகளின் ஈரப்பசையோடும் அடுத்த நொடி தரும் அற்புதத்தை எதிர்நோக்கி இதோ இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அடி வைக்கிறேன். எப்படி கடந்தேன் உன்னை? எண்ணி பார்க்கவே இதயம் சிலிர்க்கிறது. துள்ளி குதிக்கும் இன்பங்கள் தந்தாய், துடித்து கதறும் இழப்புகள் தந்தாய், சொல்லிக் கொள்ளும் வெற்றிகள் தந்தாய், சுய பரிசோதனைக்கென்றே சில தோல்விகள் தந்தாய், அள்ளிக்கொள்ள செல்வங்கள் தந்தாய், அதைத் தொடர்ந்தே செலவுகள் தந்தாய், வெள்ளித்தட்டில் விருந்துகள் தந்தாய், கொல்லிக்கட்டையை கூடவே தந்தாய், எள்ளி நகையாடும் சுற்றங்கள் தந்தாய், எதிரியாய் என்னை பார்க்கும் சொந்தங்கள் தந்தாய், முள்ளும் மலருமாய் முரண்கள் தந்தாய், கள்ளுடன் பாலை கலந்தே தந்தாய், செல்லும் இடமெல்லாம் சிறப்பை தந்தாய், அதன் சிலிர்ப்புகள் அடங்கும் முன்னே வெறுப்பை தந்தாய், அமிர்தம் தந்தாய், அது விழுங்கும் முன்னே அமிலம் தந்தாய், விருதுகள் தந்தாய், அதை வாங்கும் முன்னே விலங்குகள் தந்தாய், புன்னகை தந்தாய், அது புரியும் முன்னே கண்ணீர் தந்தாய். ஆ அப்பப்பா, எப்படி கடந்தேன் உன்னை! எண்ணி பார்க்கவே இதயம் சிலிர்க்கிறது. நீ பரிசளித்த சில வெற்றிகளின் பூரிப்போடும், நீ பறித்து கொண்ட பல இழப்புகளின் ஈரப்பசையோடும் அடுத்த நொடி நிகழ்த்தவிருக்கும் அற்புதங்களை எதிர்நோக்கி எதிர்காலத்தின் நம்பிக்கையோடும் எதையும் எதிர்கொள்ளும் துணிவோடும் உன் இளவலான இரண்டாயிரத்து இருபத்தி ஆறின் கரம் பற்றி வாழ்க்கை பயணத்தை தொடர உன் கடைசி நிமிடத்தின் கரைகளில் நின்று என் சில கண்ணீர் துளிகளோடு முத்தங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தே போய் வா. விடியும் பொழுதில் விடியட்டும் வாழ்க்கை. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.